வணக்கம். என் பேர் விது பாலு. நான் I T Core Solutions Farm Circuits அப்படிங்கிற கம்பெனி நடத்தி வரேன். இது சோலார் ட்ரையர் வந்து நாங்கள் இனோவேட் பண்ணியிருக்கோம். இந்த சோலார் ட்ரையர் பார்த்தீங்கன்னா ஆஹ், ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து சோலார் ட்ரையர் போட முடியாதவங்க இந்த மாதிரி சின்ன சோலார் ட்ரையர் வந்து லைக் சோலார் ட்ரையர் யூஸ் பண்ணுற மாதிரி இதை இனோவேட் பண்ணியிருக்கோம். பேசிக்காக ஒரு ஏழாயிரத்துலேருந்து சோலார் ட்ரையர் வந்து ஆரம்பிக்குது. அந்த அளவுக்கு கம்மி ரேட்ல இருந்து இந்த சோலார் ட்ரையர் கொடுத்துருக்கோம். இந்த சோலார் ட்ரையர் பார்த்தீங்கன்னா, பேசிக்கான சோலார் ட்ரையரே பார்த்தீங்கன்னா ஒரு அஹ், இருபத்தஞ்சு கிலோ தேங்காய் கெப்பாசிட்டி இருக்குது. மற்ற பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ தேங்காய் கெப்பாசிட்டி இருக்குது. இந்த சோலார் ட்ரையரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெயின் ஃபீச்சர் என்னென்னா ஹைப்ரிட் சோலார் ட்ரையர். இது வந்து mini hybrid solar dryer. So அந்த மினி ஹைப்ரிட் சோலார் ட்ரையர்னா இது வந்து அஹ், வெளியே சோலார்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். செகண்டாக வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு கரண்ட்டு செலவும் கம்மியாகுது, எனர்ஜி எஃபிஷியண்ட்டாகவும் இருக்குது. காலையில் வந்து சோலார் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். ஈவினிங் ஆனால் வந்து எலக்ட்ரிசிட்டியில் ரொம்ப கம்மி வாட்ஸாக ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு ஒரு யூனிட் தான் யூஸ் ஆகுது. அந்த அந்த மாதிரி இருக்கிறனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பீப்புளுக்கு. ரெண்டாவது, அப்புறம் மூணாவது ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து யூவி டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கோம். யூவி டெக்னாலஜி எதுக்குன்னா ஏரை வந்து பியூரிஃபை பண்ணுறதுக்கோசரம் இந்த யூவி டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த யூவி டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதுனால இன்டேக் ஏரை வந்து பியூரிஃபை பண்ணி அதுக்கப்புறமா தான் இந்த பொருளுக்கு வந்து ஹீட் பண்ணி அந்த ஹீட்டை வெளியெடுக்குது. ஸோ இது எல்லாமே வந்து டோட்டலாக ஒரு காம்பேக்டான ஒரு மாடலாக கொடுத்ததுனால இதில் இது இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் ஆட் ஆகி வருது. மூணாவது பார்த்து நாலாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன டைப் ஆஃப் ரேஞ்சில் கேட்டாலும் இதை பாக்ஸ் டைப்பில் நம்ம கொடுக்க முடியும். எக்ஸாம்பிள் சொல்ல போனால் ஒரு டன்னு மட்டும் கூட நம்ம பாக்ஸ் டைப்பில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏழாயிரத்துலேருந்து ஆரம்பித்து ஒரு நாலரை லட்சம் மட்டும் நம்ம ப்ராடக்ட் வந்து வேரியேஷனில் இருக்குது. இதெல்லாம் தான் இது ரொம்ப மெயின் ஃபீச்சர். ரொம்ப முக்கியமான ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக எல்லாமே வந்து S S three naught four stainless ஸ்டீலில் வந்து நெட் ட்ரேஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த நெட் ட்ரேஸ் வந்து யூஸ் பண்ணுறதுனால டோட்டலாக எல்லாமே வந்து நம்ம டைரெக்டாகவே நம்ம வந்து பொருளை வந்து வைக்கலாம். இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரேஸ் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும், ஃபுட் மெட்டீரியல் வைக்க முடியாது. ஸோ அதனால இந்த ட்ரேஸ் எல்லாமே வந்து நெட் ட்ரேஸ் யூஸ் பண்ணுறோம். அஞ்சாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த டோட்டலாக எல்லா மெட்டீரியல் யூஸ் பண்ண வந்து ஜிஐ கேல்வனைஸ்டு அயன் யூஸ் பண்ணியிருக்கோம், அலுமினியம் யூஸ் பண்ணியிருக்கோம், high grade polycarbonate with four triple to four layer வந்து யூவி ப்ரொடெக்ஷனோட யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் தான் இதோட ஃபீச்சரு. இது வந்து ஐசிஏஆர், அக்ரி யூனிவர்சிட்டி இதெல்லாம் அஃபிலேட் பண்ணியிருக்காங்க. ஐசிஏஆரில் டெஸ்டிங்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்கோம். So every one is tested. இது வந்து அஹ், அடுத்தது வந்து அஹ், நம்ம சப்சிடி ஸ்கீம்ஸ்க்கும் இது வந்து நம்ம போக போகுது. Thank you.